ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பப்பாளி பழத்தோட நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பப்பாளி பழம் நமக்கு 8 விதமான நன்மைகளை தருங்க. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் கூந்தல் வளர்ச்சிக்கும் பப்பாளி உதவுகிறது. இதில் உள்ள வைட்டமின் ஏ முடியின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. பப்பாளி பழம் சுவையில் மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியத்திலும் சிறந்த நன்மையை தரக்கூடியது. இது பார்ப்பதற்கு ஆரஞ்சு நிறமாக இருப்பதோடு நல்ல சுவையாகவும் இருக்கும். இந்த பழத்தில் கருப்பு ஜெலாட்டினஸ் விதைகள் உள்ளன. இது தவிர பப்பாளி பழத்தின் மென்மையான உண்ணக்கூடிய ஆரஞ்சு சதை மிகவும் சத்தானதாகும். இது பலவிதமான சுகாதார நன்மைகளை நமக்கு வழங்குகிறது. சரி வாங்க, பப்பாளி பழத்தில் வேறு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பப்பாளியில் நார்சத்து, விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய உள்ளன. அவை தமனிகளில் கொழுப்பை தடுக்கிறது. அதிகப்படியான கொழுப்பு தமனிகளில் உருவாவதை தடுக்கிறது. மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறது. ஆனால் பப்பாளியை சாப்பிட்டால் நன்மை உண்டாகும். இயற்கையாகவே கொழுப்பின் அளவை குறைக்கும் தன்மை பப்பாளிக்கு இருக்கு. இன்று பலருக்கு இருக்கும் நோய் என்றாலே அது சர்க்கரை நோயும் நீரிழிவு நோயும் தாங்க. இந்த பிரச்சனையை கட்டுக்குள் வைப்பதில் பப்பாளி பழம் சிறப்பாக செயல்படுகிறது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைப்பதோடு நம் உடல் சோர்வையும் குறைக்குது. சமீப காலங்களில் எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட ஜங்க் ஃபுட் அல்லது ரெஸ்டாரண்ட் உணவை சாப்பிடுவது அதிகமாகி வருகிறது. இதனால் செரிமான சிக்கல் ஏற்பட்டு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும். பப்பாளி சாப்பிடுவது உங்கள் செரிமான சக்தியை மேம்படுத்துகிறது. ஏனெனில் இதில் நார்ச்சத்துடன் சேர்த்து பாப்பைன் எனப்படும் செரிமான நொதிகள் அதிகளவு காணப்படுகிறது. இது நம் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் இயற்கையானதுங்க. இதனால் உண்டாகும் வலிகள், உடல் சோர்வை தவிர்க்க முடியாதது. ஒரு சில பெண்களுக்கு இரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதவிடாய் நேரத்தின் போது உடலில் சிக்கல்கள் ஏற்பட்டால் அதற்கு பப்பாளி சிறந்த தீர்வை அளிக்குதாங்க. எனவே பெண்கள் பப்பாளி சாப்பிடுவது மிகவும் நல்லதுங்க. பழத்தில் விட்டமின் ஏ, ஜியாக்சாண்டின், சிப்டோக்சாண்டின் மற்றும் லுடீன் போன்ற பிளவனாய்டுகள் நிறைந்துள்ளன. அவை கண்களில் உள்ள சளி சவ்வுகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. கீல்வாதம் நம்மை பலவீனப்படுத்தும் நோயாகும். பப்பாளி நம் எலும்புகளுக்கு நல்லது. ஏனெனில் அவற்றில் வைட்டமின் சி உடன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகம் உள்ளது. வைட்டமின் சி குறைவாக உள்ள உணவுகளை உட்கொள்ளும் நபர்களுக்கு மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்பு 3 மடங்கு அதிகம் என தெரிந்துள்ளது. எனவே பப்பாளி உங்களுக்கு நன்மையை தரும். நம்ம எல்லாருக்குமே இளமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க. அதற்கு தினமும் பப்பாளி சாப்பிடுவது உங்கள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பப்பாளியில் வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இது உங்கள் சருமத்தின் சுருக்கங்கள் மற்றும் வயதான அறிகுறிகளிலிருந்து காக்க உதவுகிறது. எனவே நீங்கள் இளமையாக இருக்கவும் உங்கள் சருமத்தை மிளிர வைக்கவும் பப்பாளியை தொடர்ந்து சாப்பிடுங்கள்.
சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் கூந்தல் வளர்ச்சிக்கும் பப்பாளி உதவுகிறது. இதிலுள்ள வைட்டமின் ஏ முடியின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது கூந்தலை மென்மையாக்கவும் பளபளப்பாக்கவும் ஈரத்துடன் வைத்திருக்கவும் உதவுகிறது. பப்பாளி சாற்றை உச்சந்தலையில் பயன்படுத்துவது பொடுகு தொல்லையை போக்கும். இதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் முடி உதிர்தலை கட்டுக்குள் வைக்கும். முடியின் பலத்தையும் இந்த பப்பாளி அதிகரிக்கும். இவ்வளவு நன்மை இந்த பப்பாளியில் இருக்குங்க. இனிமேலாவது நம்ம டெய்லி பப்பாளி சாப்பிட்ற பழக்கத்தை கொண்டுட்டு வரலாம். ஓகே மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பப்பாளி பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.